அது மட்டும் இல்லை, வசந்த மண்டப பூசை. சூரியன் மறைகிற காட்சியை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி.
எம்பெருமானுடைய
இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆயிரங்கண் பானைன்னு சொல்லி அவர்கள் தங்கள் நேர்த்தி கடனுக்காண்டி எடுக்கப்படுற பானை. இப்போ இங்கே வந்து நேர்த்தி கடன்கள் செய்கிற இடம் வந்து தலைமுறை விரித்து இதாவது காவடிகள் எடுக்கும். இதில் போலீஸ் அதிகாரிகளை பாருங்க, இவ்வளோ பேர் வந்து கடனுக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும் வந்து. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, எங்கண்ட வன்னி மண்ணில் இருக்கிற பொறிக்கடவை கண்ணகி அம்மன் ஆலயம் தான் போகிறோம். இன்றைக்கு இங்கே வந்து பொங்கல் நிகழ்வு, அதைத்தான் நீங்கள் காணொலியாக பதிவேற்ற போகிறீங்க, பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகலாம். சேனலுக்கு புதுசாக மறக்காமல்
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு
அப்படியே லைக் பண்ணிக்கொண்டு உங்கள் ஆதரவு தருவீங்கள்.
அப்படியே உங்களோட ஆதரவு எங்களுக்கு தாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, கோயிலுக்கு இப்போவே நடந்து போய் கொண்டிருக்கணும் வீதியில் மக்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காலையில் வந்து ப பன்றித்தலைச்சி அம்மனுக்கு போனாங்க. அப்போ பன்றித்தலைச்சி அம்மன்லேருந்து இப்போ வந்து பூனேரியில் போய் எங்களோட ஃப்ரெண்ட் வீட்டை நின்றுட்டு, சாரி பூனேரி நான் பரந்தனில் போய் ஃப்ரெண்ட் வீட்டை நின்றுட்டு இப்போ வந்து பொறிக்கடை அம்மனுக்கு பின்னேரம் போய் கொண்டிருக்கோம். இங்கே வந்து பின்னேரம் தான் பூசா வந்து மிகவும் விசேஷமாக இருக்குமா பொங்கல்கள். பார்த்தீங்கன்னா எல்லாருமே நடந்து தான் ஜாத்திரையாக வந்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து செக் பாயிண்ட் இருக்குது. அப்போ செக் பாயிண்டில் நிப்பாட்டி இங்கேயால மோட்டர் சைக்கிளை விட மாட்டேனோம். அதால் வந்து நடந்து அவையர் கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கணும். பெரும்பாலுமே நடந்து தான் வந்து கொண்டிருக்கணும். அந்த வேலை இப்போ காவடியும் வந்து கொண்டிருக்குது. அப்படியே பார்ப்போம், காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. காவடி ஒன்று வந்து கொண்டிருக்குது.
அற்புதமான திருத்தேவியாக அன்னை வீற்றிருக்கிறாள்.
இதில் அம்மாளாச்சி தாயின்ற ஒரு உருவ சிலை இருக்குது. அதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி.
மாதர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக திகழக்கூடிய கற்புள்ள மங்கையாமங்கள் அற்புத தாய்.
அம்மாளாச்சி இந்த தேங்காய் தேசிக்காயெல்லாம் போடப்பட்டு மிகவும் அலங்கரிக்கப்பட்டு இருக்குது.
எனவே அந்த தாயை
ஆலயத்துக்குள்ள நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்குள்ள ரெண்டு பக்கமும் நடபாத வியாபாரிகள் வியாபாரம் செய்கிறோம். உள்ளே போனால் தான் ஆலயத்தை தரிசனம் செய்யலாம். மாலை பொழுதுல இதே மாதிரி தான் எங்கண்ட சுழிபுரம் பத்திரகாளி அம்மன் ஆலயத்திலையும் பொங்கல் நிகழ்வு நடக்கிறது. அங்கேயும் மாலை நேரத்தில் விசேஷமாக இருக்கும். காலையிலேருந்து பொங்குவினம், ஆனால் மாலையில் தான் இன்னும் விசேஷமாக இருக்கும்.
இப்போ எங்களோட எங்களோட அண்ணன் பாரதி அண்ணா தான் வந்தவர். வரலையோ? ஆ தான் வரலையா? பாரதி அண்ணா தான் வந்தவர். இவர் தாண்டே சொன்னார் வாங்கண்டு பொறிக்கடைக்கு போவோம்னு சொல்லி. அப்படியே நாங்கள் போய் கொண்டிருப்போம். போய் அம்மாளாச்சியை தரிசனம் செய்வோம் முதல்ல. இன்றைக்கு வித்யானந்தன் தான் என்னோட வந்தது. மோனாசுக்கு காய்ச்சல். வித்யானந்தன் எனக்காண்டி கிளாஸையும் கட்டடிச்சு போடுது இன்றைக்கு. இதை பற்றி என்ன சொல்ல போறேன்?
என்ன சொல்றது, சும்மா பண்ணா போறதானே எல்லாம் இருக்கிறது ஒரு லைஃப்.
நினைச்சா கவலை காய்ச்சாவே தெரியும். ஓகே, இதில் இருக்கிற இந்த பொம்மையில பார்த்தாலே எங்களுக்கு ஒன்று தான் ஞாபகம் வரும், கரிகரன் மட்டும்தான் ஞாபகம் வரும். ஏன்னா இது கரிகரன் எங்களுக்கு இதில் வச்சு ஒரு நல்ல ஒரு உதவி ஒன்று செய்திருந்தவன். இந்தியாவில் உடுப்பு கடையிலும் இருக்கா, துணி விற்கிற கடை இருக்குது. இந்தியாவில் வந்து இந்த நூடுல்ஸ்கள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தா இனிப்பு தட்டுன்னு சொல்கிறது இந்த தேன்குழல் பூந்தியல் இருக்குது. இப்படியே போகணும். அம்மலாஜியை பார்க்குறது கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இப்போ ஆலயத்தின் முன் வாசலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தோம்னா கோயில் இனிதான் பொங்கல் பின்னும் விசேஷமாக இருக்கும் இரவு நேரத்தில். ஆலயத்துக்குள்ளே வந்து டீஷர்ட்டோட போயிடாது. நாங்கள் வந்து முன்னுக்கு போயிட்டு அந்த டீஷர்ட்டை கழட்டிட்டு போக போகிறோம். இப்போ எங்களோட வந்தாக்கள் எல்லாம் ரெடியாக நாங்கள் உள்ளே போயிடுவோம். இப்போ ஆலயத்துக்கு முன்னால் காவடிகள் வந்து அவர் சுற்றி கும்பிட்டுட்டு வந்து நிற்கினோம். நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் கும்பிட்டுட்டு வருவோம். ஆலயத்துக்கு பார்த்தோம்னா இப்போ தான் பத்தடியார்கள் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்படியே ஆலயத்தை சுற்றி கு உள் வீதி கும்பிட்டோம். உள் வீதியில் வந்து வீதியை எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதில் வந்து இப்போ நாங்கள் வெளி வீதியை சுற்றி கும்பிட்டுட்டு இப்படியே வந்து இரவு பூசியல் வழிபாடுகளை பார்க்குறதுக்கு நிற்கிறோம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்கோ. இதில் வந்து என்னென்னா இந்தியாவில் வந்து போலீஸ் அதிகாரிகள் அவை என்ன கடமையை வந்து செய்திருக்கிறோம், கடமையில் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே அப்படியே கோயிலுக்கு இப்படியே சுற்றி கும்பிடுவோம். அது என்ன இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை வாரீங்கள்? ஆ வித்தியானந்தன் எத்தனை தடவை வாரீங்கள்? ஆ first time. உண்மையாக சொல்ல போனால் நானும் ஃபஸ்ட் டைம் வரேன். கோயிலுக்குள்ளே வரல, ஆனால் நான் கோயிலுக்கு வெளியால் போயிருக்கேன். நான் இதுக்கு முதல்ல ஒரு ஹெல்பிங் சேனலில் சம்பளத்துக்கு வேலைக்கு நின்ற இடத்துல இந்த கோயிலடியால் நான் வந்தேன். அப்போ இந்த கோயில் பார்த்துட்டு போனேன். ஆனால் இப்போ தான் இந்த ஆலயத்துக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குது. ஆலயத்தின் பின்பக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட பண்டத்தலட்சி அம்மன் ஆலயத்தில் வந்து கோயிலுக்கு பின்னாலே இல்லாமல் வச்சு பொங்கல் பொங்குறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தவையில். ஆனால் இங்கே வந்து இடம் இருக்குது. ஆனால் இனித்தான் பொங்கல்கள் வழிபாடுகள் இன்னும் விசேஷமாக நடக்கும். இதே மாதிரி தான் புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயமும் மிகவும் பிரசித்தியான கோயில். அங்கேயும் இப்படித்தான் நடக்கும் பொங்கல்கள். இதே மாதிரி காணிக்கரையோடு தான் இருக்கிற கோயில்.
இப்போ இங்கே வந்து நேர்த்திக்கடன்கள் செய்கிற இடம் வந்து தலைமுறையை விரித்து இதாவது காவடிகள் எடுக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல காவடிகள் எடுக்கிறது. இங்கே வந்து நம்ம நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்கு காவடிகள் எடுக்கிறது, அலகுகள் குத்தி அலகு காவடிகள் எடுக்கிறது, சும்மா சின்ன பிள்ளைகளுக்கு தோளில் வச்சு ஆடுற ஆட்டக்காவடி எடுக்கிறது எல்லாமே இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல இப்போ கோயிலில் வடக்கு வாசலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வடக்கு வாசலால் அப்படியே கோயிலில் முன்பக்கம் போக போகிறோம். இப்படியே பார்த்தோம்னா ஆலயத்தில் வந்து கோயில் ஆலயத்தில் வந்து இந்த கோழிகள் மற்ற ஆடுகள் மாடுகள் எல்லாம் நேர்த்தி கடனை கொண்டு வந்து கொடுத்து ஏலங்கள் நடக்கிறது இந்த இடத்துல. அதை உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்க. அது வந்து இன்றைக்கு இரவு, அதாவது நாளைக்கு விடிய அப்புறம் ரெண்டு மணிக்கு தானே ஏலங்கள் நடக்க போகுது. அப்படியே காவடிகளும் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது ஆலயத்துக்கு தங்களோட நேர்த்தி கடனை செய்கிறதுக்கு. பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து திருப்பணிக்கு செய்கிற கோழிகள் ஆடுகள் கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுக்குறது. இதில் பாருங்க வந்து கோழிகளை வந்து அடைச்சி வச்சிருக்கணும். இனி தான் நாங்கள் கொண்டு வந்து கோழிகளை கொடுப்பினோம். இரவு தான் ஏலம் நடக்குமா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், போலீஸ் வந்து பாதுகாப்புக்கும் அதிக அளவிலான போலீஸ் க கடமையில் ஈடுபடுத்துறதுக்கு தயாராக இருக்கிற நம்ம கிளிநொச்சி போ போலீஸ் அதிகாரிகள். ஏன்னா இரவில் நடக்கிறதால களவுகள் வந்து அநேகமாக பெரும்பாலும் நடக்குமன்றத்தால் வந்து பாதுகாப்புக்கும் அதிகப்படியாக போலீஸ்கள் குமிக்கப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா இரவு பூசையில் நடக்கிறதால எங்களோட உறவுகள் வந்து இருக்கின கீழே தங்களோட குடும்பம் குடும்பம் அதே மாதிரி இங்கே பக்கம் எங்களோட உறவுகள் இருக்கின. இதில் போலீஸ் அதிகாரிகளை பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து கடமைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும் வந்து. இந்த இடத்துல வந்து விளையாட்டு சாமான்கள், சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சாமான்கள் அதுகளெல்லாம் போட்டிருக்கோம்.
அவரின் ஆழ்மனதில் இடம் பிடிக்க ஒரே ஒரு கீட்டை வேண்டி பரிசீலியுங்கள். நாளாந்தம் எவ்வளவோ பணத்தை வீணாக செலவு செய்கின்றோம். ஒரு பெருமதியான பொருளை பெறுவதற்கு ஒரு சிறிய பணத்தொகையை செலவு செய்யுங்கள். இது கடைகளிலே கிடைக்கும் சாதாரண பொருள் அல்ல, மிகவும் அரிதான பொருள். வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் அரிசி மணி கிட்டை. உங்களின் பார்வையிலே தெரிகின்றது அரிசியிலே எப்படி பெயர் சொல்வது என்று.
இங்கால இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு தேவையான நகைகள், கவரிங் நகைகள் இருக்குது.
நீங்களும் பாருங்கள் உங்களின் அழகான பெயரை ஒரு அரிசி மணியிலே.
இங்கால ஈயம் அலுமினிய பாத்திரங்கள் இருக்குது.
இவ்வழியாக பார்த்து கொண்டு செல்லும் அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்காகவே பல புதிய புதிய டிசைன்கள் உள்ளது. வாருங்கள், வந்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
இந்த பொம்மையை பார்த்தாலே கரிதான் ஞாபகம் வரும். வித்யானந்தனுக்கு வித்யானந்தன், இந்த பொம்மையில பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
பொம்மைகளை பார்த்தால் எங்கள் அன்பு நண்பன் கரிகரன் தான் ஞாபகம் வருவார்.
ஏன்
ஏன்னா அவர் எங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறார், நல்ல விஷயம் நிறைய செஞ்சிருக்கிறார். அதால் அவர் நல்ல ஞாபகம் இருக்குது எங்களுக்கு.
இந்த பொம்மையை பார்த்தாலே எங்களுக்கு கரிதான் எப்பவும் ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒருத்தன் கரிகரன் மட்டும்தான். ஏன் உங்களுக்கு அது ரீசன் தெரிய வேணும்னா, அதிகப்படியான கொமன் வந்து கரிகரன் கரிகரன் என்ற வரி வருமென்ற பட்சத்தில் நான் அதுக்குரிய ஆன்சரை வந்து அதில் போட்டு கரிகரன் வாயிலேயே சொல்ல வைப்பேன். முடிஞ்சால் நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள், கரிகரன் கரிகரன். என்னென்னா இந்தியாவில் பக்கம் அதே மாதிரி இந்த விளையாட்டு சாமான்கள், இந்தியாவில் பார்த்தா இந்த சாமி படங்கள் இருக்குது. அதே மாதிரி <laughs> வித்யானந்தன் பொம்மை, ஓ பொம்மைன்னா கரிகரன் தான். இந்தியாவில் பொம்மை எல்லாம் இருக்குது. இந்தியாவில் டிஷர்ட்டுகள் எல்லாம் போட்டிருக்கேன் விற்கிறதுக்கு. டே வித்தி பொம்மை இல்லை வெளியே கேப்பம்பா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தீ மிதிப்பு நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் வந்து நேரத்துக்கு வந்து நாங்கள் இரண்டா வீடியோ எடுக்கிறதுக்காக இரவண்டா ஆக இரவண்டா வந்து ஒன்றும் தெரியாதுன்றது காரணத்துக்காக.
இருள் கவ்வ ஆரம்பிக்கின்ற நன்னாளிலே
சூரியன் மறைகிற காட்சியை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
எம்பெருமானுடைய திருவருளினாலே இந்த பொங்கல் விழா.
இப்போ நான் கோயிலுக்கு வந்த நாங்கள் ரஞ்சித் வந்து கற்பூரம் போட்டு கோயிலை கும்பிட்றார்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆயிரங்கண் பானைன்னு சொல்லி ஆக்கள் தங்கள் நேர்த்தி கடனுக்காண்டி எடுக்கப்படுற பானைக்கு தீச்சுவாளிகளோட காட்சி அளித்து கொண்டிருக்கிற வழியில் இப்படி நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போகிறோம். ஆலயத்துக்குள்ளே வந்திருக்கிறேன். ஆலயத்தின் மூலஸ்தானம் இங்கே வந்து கொடிமரமும் நட்டு கிடக்கு, கொடிமரமும் வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, வசந்த மண்டப பூசையும் நடந்து கொண்டு இருக்குது. ஆக்களுக்கு அர்ச்சனை நடந்து கொண்டு இருக்குது. இரவு தான் பூசை வந்து மிகவும் விமர்சையாக நட இடம்பெறும்.
இப்போ இரவு வந்து கோயில் ஃபுல்லாகவே வந்து ஆக்கள் வேற வளர்த்துருக்கீங்க.
அதான் சோடி லைன்ல.
பேரருளோடு வேள்வி திருவிழா ஆரம்பம். இந்த இரவு பொழுதிலும் அடியார்கள் அன்னையின் சன்னிதானத்தை நோக்கி வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதில் அம்மாளாச்சி சோடிக்கப்பட்டு வெளியில் வந்து காட்சிக்கு எடுத்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கு
அம்மா, உன் வாசல் உங்களுக்கான அந்த வரி அறவிடல் இடம்பெற்றது.
காவடிகள் வந்து ஆட்டம் கோயிலுக்கு முன்னால் அவங்க நேர்த்திகளை நிறைவு செய்வதற்காக காவடி ஆடிக்கொண்டிருக்குது.
உங்களை நாடி அவர்கள் இந்த நேரம் வருகிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு உங்களை நாடி வர இருக்கிறார்கள்.
அதே மாதிரி இங்காலயம் எங்கண்ட உறவு ஒன்று தீச்சட்டி எடுத்து கனதூரம் இருந்து பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிற ஆலயத்துக்கு அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
எனவே அனைத்து வர்த்தக உரிமையாளர்கள் நீங்கள் எனக்கு குறையவில்லை.
ரெண்டு தங்கச்சியால் பால் குடம் எடுத்துக்கொண்டு வரீங்க.
செய்யும் நேரம் இதுதான் தகுமோ? தேவியும் வாசல் அற்புதமாக நீங்கள் எல்லோரும் இந்த இடம் அற்புதமாக உங்களுக்கெல்லாம் சொற்பனமான இடமாக இருக்கிறது.
ரெண்டு சின்ன தங்கச்சி மேர் பால் குடம் எடுத்துக்கொண்டு வரீங்க.
நிம்மதி மிகுந்த இடமாக இருக்கிறது. தாயினுடைய வாசலே நீங்கள்
எவ்வளோ பத்து அடியார்கள் தங்கள் நேர்த்தி கடனால நிறைவு செய்வதற்கு வந்து கொண்டிருக்கணும். என்ன பிரச்சனைண்டா, அதாவது ஆட்டக்காவடின்னு அழகு ஊற்றி வச்சு ஆட்டுறது வந்து எடுக்க இயலாது, யூடியூப் விதிமுறைக்கு அப்பாற்பட்டது. அதால் வந்து அதை வந்து வைடாங்கெல்லாம் காட்ட முடியும்.